கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து நம்ம பயிற்சி முகாம்ல நீங்க தலைப்பு எல்லாருமே பார்த்திருப்பீங்க, வீடு, வேலை, கர்த்தர். ஆக்சுவலி அந்த ஆர்டர் கொஞ்சம் மாறிதான் இருக்கு. எப்படி அந்த ஆர்டர் வரும் யாராவது சொல்ல முடியுமா? வீடு, வேலை, கர்த்தர்னு வருமா? எப்படி வரும்? கரெக்ட். ஃபர்ஸ்ட் ஆண்டவர் வரும், செகண்ட் அந்த வீடு வரும், மூன்றாவது வந்து வேலை வரும். இந்த ஆர்டர்ல தான் வரும். பைபிள் ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து மூன்றையுமே ஒரே இடத்துல கொடுத்து வச்சிருந்தார். அந்த மனுஷன் யாருன்னு சொல்ல முடியுமா? வீடையும் ஒரே இடத்துல கொடுத்திருந்தாரு, வேலையும் ஒரே இடத்துல கொடுத்திருந்தாரு, ஆண்டவரும் அந்த ஆண்டவருடைய ஐக்கியமும் அந்த இடத்துல இருக்கும்படியா வச்சிருந்தாரு. கரெக்ட். ஆதாமுக்கு தான் ஆண்டவர் வந்து அந்த ஸ்லாக்கியத்தை வந்து கொடுத்திருந்தார். நம்ம அந்த வசனம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 2:15.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஆதாமுக்கு ஒரு வேலை கொடுக்குறாரு. என்ன வேலைன்னா அந்த தோட்டத்தை வந்து பண்படுத்துறது, அந்த தோட்டத்தை பாதுகாக்கிறது தான் அவருடைய வேலை. அப்ப அந்த வேலையும் ஏதேன் தோட்டத்துக்குள்ளதான் இருக்கு, மனைவியும் தோட்டத்துக்குள்ளதான் கொண்டு வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 3:8 வாசிங்களேன்.
பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
ஆண்டவரே உறவாடுவதற்காக அந்த இடத்துக்கும் வராரு. இந்த வீடு, வேலை, கர்த்தரோடு உள்ள உறவு, இந்த மூன்றுமே முதல் மனிதனுக்கு ஆண்டவருடைய பிளான் படி ஒரே இடத்துலதான் கொண்டு வந்தார். நான் எப்ப வந்து மனுஷன் கீழ்ப்படியாம விழுந்தானோ அன்றைக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டார். வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் அவருக்கு அதே மாதிரி ஒரு லைஃப் கிடைக்குமா? வீடும் அதே இடத்துல, வேலையும் அதே இடத்துல, கர்த்தரும் இவர் கூட பேசுறக்கா கர்த்தரே வர்றாரு. பகலின் குளிர்ச்சியான வேலையில ஆண்டவரே இறங்கி வர்றாரு. மூன்றுமே அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே தான் நடக்குது. ஆனா இன்னைக்கு வந்து ஆதாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய லைஃப் வந்து அப்படி கிடையாது. வீடு நம்ம ஒரு பக்கத்துல இருக்கோம், வேலைக்காக நம்ம வெளியே வேலைக்காக நம்ம போயே தான் ஆக வேண்டியதா இருக்கு. கர்த்தரோடு உள்ள உறவு அன்றைக்கு மாதிரி நம்ம வந்து உடனே கர்த்தர் வந்து வரல இறங்கி, ஏதேன் தோட்டத்துக்கு வந்து கர்த்தர் இறங்கி வந்த மாதிரி இன்றைக்கு நம்ம இல்ல, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம போகணும். ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கிறார் உண்மைதான், ஆவியானவர் நம்மளோட கூட இருக்கிறார் உண்மைதான். இருந்தாலும் நம்ம அவருடைய சமூகத்தை தேடணும். இப்ப இந்த மூன்றையும் பேலன்ஸ் பண்றதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆபிரகாம் லிங்கன் வந்து ஒரு முறை ஒரு காரியத்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, என் கையில ஒரு மரத்தை வெட்டும்படியா ஒரு ஆயுதத்தை கொடுத்தா நான் ஒரு விஷயம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு ஆயுதத்தை கொடுத்து மரத்தை கட் பண்ண சொல்லி 6 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. என்ன செய்வீங்க? யாருக்கா தெரியுமா அந்த ஆன்சர்?
ஆபிரகாம் லிங்கன் சொன்னாரு, ஃபர்ஸ்ட் 4 மணி நேரம் நான் அதை தீட்டுறதுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு. அடுத்து 2 மணி நேரம் தான் நான் மரத்தையே கட் பண்ண ஆரம்பிப்பேன். இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு அதான் பார்க்க போறோம். நமக்கு வீடுலயும் நிறைய வேலைகள் இருக்கும், வெளியே தொழிலுக்கு போகும்போதும் ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். ஆனா நம்ம எப்பயுமே ஃபர்ஸ்ட் நம்மளை தீட்டுறதுக்கு தான் நம்ம இது பண்ணணும். நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம எந்த அளவுக்கு ஷார்ப்பா வச்சுக்கிறோமோ அந்த வேலை வந்து ஈஸியா சுலபமா முடிஞ்சிடும். இப்ப ஆயுதத்தை வந்து அவர் தீட்டாம வச்சிருந்தாருன்னு வைங்களேன், நீங்க 6 மணி நேரம் என்ன 12 மணி நேரம் நீங்க வந்து உழைச்சாலும் அந்த மரத்தை வெட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு நம்ம அநேக ஜனங்கள் வந்து நம்ம கஷ்டப்படுறது வந்து இந்த பாயிண்ட்ல தான் நம்ம கஷ்டப்படுறோம். வீட்லயும் அநேக வேலை செய்யணும், நம்ம எல்லாம் கரெக்ட் தான். வேலையிலயும் அநேக வேலை செய்யணும், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்னைக்கு நம்ம ஆவிக்குரிய மனுஷனை, என்னைக்கு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைய இல்ல கர்த்தரோடு உள்ள உறவை நம்ம தீட்டாம நம்ம போயிட்டோம்னு வைங்களேன், இந்த ஒரு உதாரணத்தை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம வாடு வெட்டிட்டே இருக்க வேண்டிதான். நம்ம கத்தி நம்ம ஷார்ப்பா இல்லைன்னு வைங்க, அந்த ஆயுதம் மரத்தை வெட்டுறோம் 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 வெட்டிக்கிட்டே நம்ம இருக்க வேண்டிதான். டைம் தான் போயிட்டு இருக்கும், எனர்ஜி போய்கிட்டு இருக்கும், நாட்கள் ஓடிட்டே இருக்கும், மரம் வெட்டாது, அந்த வேலை நடக்காது, அப்படியே தான் நம்ம நிக்கணும். அதனால இன்றைக்கு நம்ம எல்லாமே நம்ம தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எப்பயுமே கர்த்தரை தான் நம்ம வைக்கணும். நீங்க நிறைய பேர் வந்து இந்த ஒரு இது விஷயத்துல வந்து ரொம்ப சொதப்பிடுவாங்க. கிறிஸ்தவங்களா தான் இருப்பாங்க, ஆனா அந்த ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியை வந்து கொடுக்க மாட்டாங்க, மூணாவதா வச்சிருப்பாங்க. நம்ம இந்த இதுல நம்ம இதுல எழுதியிருக்க மாதிரி மூணாவதா தான் இருக்கும். ஆண்டவரை வந்து மூணாவதா வச்சிருப்பாங்க. எனக்கு வீட்டு வேலை முடிச்சுட்டு வேலைக்கு போற வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தா நான் ஆண்டவரை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. ஆக்சுவலி நம்ம அப்படி வைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆண்டவர் தான் வைக்கணும். பாஸ்டர் பாலியாங்கிச்சம் வந்து அவருடைய ஊழியத்தின் ஆரம்பத்துல வந்து இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. நம்ம இது ஏற்கனவே நம்ம சபையில நம்ம கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அவருடைய மனைவிக்கு அவர் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் வீட்டுக்கு வந்து கொடுக்காம மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரினே போயிருக்காரு. அப்ப ஒரு நாள் அவங்க மனைவி வந்து ரொம்ப டவுனா இருக்கிறத அவங்க மாமியார் பாத்துருக்காங்க. அவங்க மனைவியுடைய அம்மா பார்த்துதான் பாஸ்டர்கிட்ட சொல்லி நீங்க ஒரு அட்வைஸ் பண்ணிருக்காங்க, உன்னுடைய குடும்பம் வந்து உடஞ்சிட்டே இருக்கு, நீ ஊழியம் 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 ஊழியம்னு போயிட்டே இருக்க, ஆனா உன்னுடைய குடும்பம் ஒரு பக்கம் உடஞ்சிட்டே இருக்கு, அதனால இதை நீ ஃபர்ஸ்ட் சரி பண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு முடிவு பண்ணாராம், திங்கக்கிழமை என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என் மனைவியோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் மீதி எல்லா நாளும், ஏன்னா ஊழியக்காரங்களா இருக்கவங்களுக்கு சனி ஞாயிறு வந்து மத்தவங்கள மாதிரி ஸ்பெண்ட் பண்ண முடியாது. சனி ஞாயிறு தான் நமக்கு முக்கியமான வேலைகள் இருக்கும். மத்தவங்களுக்கு கூட சனி ஞாயிற்றுக்கிழமை வெளியே எங்கேயாவது கூட்டு போலாம். ஆனா இவங்களும் ஊழியத்துல இருக்கவங்களும் மனுஷங்க தானே. அப்ப அதனால அவர் வந்து அந்த தவறை வந்து மாத்திக்கிட்டார். நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஊழியர்களும் அநேகர் வந்து இதே தப்ப வந்து பண்ணி குடும்பத்தை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்களே வந்து பாக்கலாம், நிறைய இடத்துல நீங்க பாக்கலாம், ஊழியம் ஊழியம் ஊழியம்னு போய் குடும்பத்தை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஆண்டவர் வந்து இந்த ரூல்ஸ் வந்து ஊழியர்களுக்கும் சேர்த்துதான் வைக்கிறாரு.
அதனால நம்ம இன்னொரு ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு 7:22.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான், ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
இந்த இடத்துல ஆண்டவர் யாரை பத்தி சொன்னார்னா, இவங்க உண்மையாமே வரம் பெற்ற ஊழியர்கள் தான். ஒரு காலத்துல உட்கார்ந்து உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி பிசாசை துரத்துற வரம், அற்புதங்களை செய்கிற வரம் வந்து இது பண்ணாங்க. ஆனா இவங்க அந்த ஒரே ஒரு லாஜிக்கை வந்து புரிஞ்சுக்கல. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த ரெண்டாவதையும் மூணாவதையும் சேர்த்து நினைச்சிட்டாங்க. ஊழியம் பண்றதுதான் கர்த்தரோடு உள்ள உறவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. நான் சொல்ல வர பாயிண்ட் உங்களுக்கு புரியுதா? இவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஊழியம் ஊழியம் ஊழியம்னு ஓடி இதுதான் நான் கர்த்தரோட வச்சிருக்கிற ஐக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா கிடையாது. ஊழியர்களுக்கும் ஊழியன்றது வேலையில வந்துரும், வேலைன்ற டிபார்ட்மெண்ட்ல வந்துரும். கர்த்தரோடு உள்ள உறவு தனிப்பட்ட முறையில தான் நாங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இப்ப நாங்க இங்க வந்து மீட்டிங் எடுக்கிறோம், இப்ப ஆராதனை முடிக்கிறோம்னு வைங்களேன், இதுதான் நான் கர்த்தரோடு உள்ள வச்சிருக்கிற ஒரு ஐக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இருந்துடக்கூடாது. நாங்க திருப்பி அதுக்காக நாங்க டைம் ஒதுக்கி நாங்க ஆண்டவர்கிட்ட போய் இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்கு அப்படிதான் செஞ்சு காமிச்சாரு, அப்படிதானே? ஏசப்பா வந்து எப்பயுமே 3 டைம் வந்து ஒதுக்கி வச்சிருப்பாரு. பொதுமக்களோட பேசுறது ஒரு இது, ஜனங்களோட பேசுறது அதான் வேலையின் நேரம். இயேசு கிறிஸ்துக்கு வேலையின் நேரம் அதான். சீஷர்களோட வீட்டுல வந்து பேசுவாரு. அந்த மறை பொருட்களை வந்து சீஷர்கள்ட்ட தான் அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாருன்னு இருக்கும், மத்த ஜனங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண மாட்டார். அதுதான் அவர் வீட்டுல பண்ற வேலை. ஆனா பிதாவாகிய தேவன்ட்ட தனியா போவாரு. அப்பயும் 3 பேரை கூட்டிட்டு போவாரு, பக்கத்துல வர விட மாட்டாரு. கொஞ்சம் தள்ளி அங்க உட்காந்துக்கோங்க, நான் மட்டும் போய் பிதாட்ட போய் பேசிட்டு வர போறேன் அப்படின்பாரு. அப்ப 3 விதமான நேரங்களை வந்து இயேசு கிறிஸ்து வந்து கரெக்டா வந்து ஒதுக்குனார், ஒதுக்கி வாழ்ந்தார். அதே போலதான் நம்மளும் வந்து இன்னைக்கு பண்ணணும். வீடு அப்படின்ற டைம் வந்து வேற, வேலை அப்படின்ற டைம் வந்து வேற, கர்த்தரோடு உள்ள உறவு அப்படின்ற வந்து டைமே வந்து வேற. ஆதியாகமம் 5:21-22. இந்த இடத்துல ஒரு மனுஷனை பத்தி நம்ம வந்து வாசிக்கிறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? நீங்க வந்து ஊழியத்துக்குன்னே வந்திருக்கீங்க, நீங்க வந்து எவ்வளவு நேரம்னாலும் prayer பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் நினைக்கலாம். அந்த வசனம் வாசிங்க பாப்போம்.
ஏனோக்கு 65 வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்பு 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
இந்த இடத்துல வந்து அழகா இருக்கு அந்த வசனம். 300 வருஷம் ஏனோக்கு வந்து சஞ்சரித்து கொண்டு, அதாவது ஆண்டவரோட பேசிக்கொண்டே இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் அப்படின்னு இருக்கு. அதாவது என்ன அர்த்தம்? அவர் கண்டிப்பா வந்து வீட்டு மேல கவனத்தோட தான் இருந்திருக்காரு, ஆண்டவரோடையும் பேசிட்டே தான் இருந்திருக்காரு. அந்த காலத்துல எல்லாம் வேலை பார்க்காமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப கண்டிப்பா வந்து வேலையும் அவர் பார்த்திருக்காரு. ஆனா ஆண்டவரோட பேசுற அந்த ஹேபிட்டை வந்து அவர் விடல. அதனால ஆதியாகமம் 5:24 வாசிங்க.
ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக் கொண்டார்.
இந்த இடத்த நம்ம பாக்குறோம். அவர் அந்த அளவுக்கு ஆண்டவரோட உறவாடிட்டே இருந்திருக்காரு. வீட்டையும் பார்த்திருக்காரு, வேலையும் பார்த்துட்டு ஆண்டவரோட சஞ்சரித்து சஞ்சரித்து ஒரு கட்டத்துல ஆண்டவர் நீ என் கூட வந்திருப்பா அப்படின்ற அளவுக்கு ஆண்டவரே எடுத்துட்டு போயிட்டாரு ஏனோக்கு. அந்த அளவுக்கு ஆண்டவரோட அவர் வந்து உறவு வச்சிருக்காரு. அந்த அந்த லைன் தான் அதுல ஹைலைட்டே. ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான். ஆண்டவரோட உறவாடி கொண்டிருக்கும் போதே தான் வீட்டையும் அவர் வந்து கட்டியிருக்கிறாரு, வேலை ஸ்தலத்தையும் வந்து பாத்துக்கிறாரு. இன்னைக்கு நம்ம வந்து அதுதான் பண்ண போறோம். இப்ப கடைசியா ஒரு மூணு காரியத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம அடுத்த பதிவு போலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இது, நிறைய பேர் வந்து கத்தரை விட்டுருவாங்க, வீடையும் வேலையும் மட்டும் பார்ப்பாங்க. இவங்க ஒரு கேட்டகரி வந்து மக்கள் இருக்காங்க. கத்தரை வந்து டைம் கிடைச்சா நான் வந்து இது பண்ணுவேன் அப்படிம்பாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுல எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதை முடிச்சுட்டு வேலைக்கு நான் போயிட்டு வந்து டைம் கிடைச்சா நான் பண்ணுவேன். ஆனா இப்ப நம்ம இன்னைக்கு என்ன கத்துக்க போறோம்னா, இப்ப நீங்க வீட்டு வேலை செய்யும் போதே அந்த ஆண்டரோட பேசிக்கிட்டே செய்யணும். ஒரு கூட்டும் போது ஏதாவது ஒண்ணு பேசணும். ஆண்டவரே நீங்க செஞ்சக்கா நன்றி, இன்னைக்கு எனக்கு பலன் தந்தக்கா நன்றி. ஒரு பாத்திரம் வளர்க்கும் போது, வீட்டுல ஏதோ பண்ணும் போது, வாஷிங் மிஷின்ல துணி போடும் போது, இல்ல நம்ம சமைக்கும் போது, அங்கிட்டு இங்கிட்டு போகும்போது, துணி மடிக்கும் போது, ஏதோ பண்ணும் போது ஒண்ணு நம்ம சத்தமா பண்ணாலும் பண்ணலாம், இல்லைன்னா சும்மா நம்ம மனசுக்குள்ளேயாவது அது பண்ணணும். இது வந்து ஒரு ஹேபிட்டாவே நம்ம வந்து பண்ணிக்கிட்டே வரணும். அதே மாதிரி வேலை ஸ்தலத்துக்கு போகும்போதும் அப்படிதான். நம்ம வந்து ஒரு வேலையில கண்டிப்பா கண்ணோக்கமா தான் இருக்கணும். இருந்தாலும் சின்ன சின்ன டைம் கிடைக்கிறப்போ ஒரு ஸ்தோத்திரம் பண்றது, ஆண்டவரை பத்தி துதிக்கிறது, இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பண்ணும்போது வீட்டுக்கு வந்து ஜெப நேரம் நம்ம உட்காரும் போது நம்ம அந்த பிரசன்ஸோட உட்காருவோம். அப்படி இல்லைன்னு வைங்களேன், ஐயோ இவ்வளவு நேரம் நான் வேலை பார்த்துட்டு வந்து எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, அதனால நான் போய் தூங்க போறேன் அப்படின்ற டைம்க்கு வந்து வந்துரும். அதனால வீட்டுல வேலை பார்க்கும் போதும் சரி, நீங்க வெளியே போய் வேலை பார்க்கும் போதும் சரி, அந்த ஆண்டவரோட இருக்கிற அந்த மைண்டோடயே நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா கர்த்தரோட நீங்க வச்சுக்கிற உறவு உங்களுக்கு பெரிய டஃப்பாவே தெரியாது. அது ரொம்ப நீங்க ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ரெண்டாவது ஒரு மக்கள் இருக்காங்க. அவங்க யாருன்னா கர்த்தருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க, வேலைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, வீட்டுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. இவங்களேதான் கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, மினிஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, குடும்பத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப பாதிப்பானது. நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். 1 தீமோத்தேயு 3:4 வசனம் வாசிங்க.
தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும்.
இல்ல அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இருக்கு. அதாவது கண்காணியானவனை பத்தி வந்து ஆண்டவர் வந்து இந்த இடத்துல பேசுவாரு. ஒரு ஊழியர்கள், ஒரு மேய்ப்பர், இல்ல நீங்க எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சொந்த குடும்பத்தையும் நல்லா நடத்தணும் அப்படிங்கிறாங்க. செகண்ட் கேட்டகரி யாரு அப்படின்னா, ஆண்டவரை நல்லா ஆண்டவர் மேல நேசமா இருப்பாங்க, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இதெல்லாம் கொடுப்பாங்க, வேலையிலயும் கரெக்டா இருப்பாங்க, ஆனா அந்த வீட்டை விட்டுருவாங்க. அந்த மிஸ்டேக் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அடுத்து மூன்றாவது கேட்டகரி யாருன்னா, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுப்பாங்க, வீட்டுக்கும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஆனா வேலைக்கே போக மாட்டாங்க. 2 தெசலோனிக்கேயர் 3:10 இருக்கு.
ஒருவன் வேலை மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நான் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே.
இந்த இடத்துலதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அழுத்தி சொல்றாரு, ஒரு வேலை செய்ய உங்கள் மனசுல அப்படின்னா நீங்க சாப்பிடவும் கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம கர்த்தரை நேசிக்கிறோம், வீட்டையும் நேசிக்கிறோம், ஆனா வேலைக்கே நான் போகாம நான் உட்கார்ந்து சாப்பிடுவேன் அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிடவே கூடாது. இந்த மூணு கேட்டகரியும் நம்ம வாழ்க்கையில என்னைக்கு நம்ம பேலன்ஸ் பண்ண கத்துக்கிறோமோ அன்னைக்குதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா இருக்கும். கர்த்தரும் இதைதான் விரும்புறார். முதல் மனிதனாகிய ஆதாமுக்கு கர்த்தர் மூன்றையுமே ஒரே இடத்துல கொடுத்தார். இன்னைக்கும் நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையும் கர்த்தரால வந்து மாற்ற முடியும். நம்ம எல்லாம் கண்களை மூடி ஒரு நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஆக்டிவிட்டிஸ்க்கு எல்லாம் போறதுக்கு முன்னாடி, ஆண்டவரே இந்த சத்தியத்தை நான் ஆழமா நான் புரிஞ்சுக்கணும் ஆண்டவரே, நானும் புரிஞ்சுக்கணும், என் வீட்டுல உள்ளவங்களுக்கும் நான் போய் சொல்லி கொடுக்கணும், இன்றைக்கு வராதவங்களுக்கும் நான் சொல்லி தரணும். இந்த சத்தியம் கர்த்தர், வீடு, வேலை, இந்த மூன்றையும் பேலன்ஸ் பண்ற ஒரு நல்ல ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பன். நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம் ஒரு நிமிஷம். தகப்பனே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த பயிற்சி முகாமுக்காக நாங்க நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, உங்களோடு உள்ள உறவை நாங்க சரிப்படுத்தணும் ஆண்டவரே. எங்கள் வீட்டையும் நாங்க சரிப்படுத்தணும் ஆண்டவரே. நாங்க வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஊழியம் செய்கிறதா இருந்தாலும் சரி, நாங்க அதையும் பேலன்ஸ் பண்ணி நாங்க கொண்டு போகணும் ஆண்டவரே. இந்த மூன்றுல ஒன்றையும் நாங்க இழக்காதபடிக்கு என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை கட்டளையிடுவீராக. இங்க வந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும், இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே, எந்த சூழ்நிலையை போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, இந்த நேரத்துல ஒரு நல்ல ஞானத்தின் ஆவியானவராய் ஆண்டவரே அப்பா, ஒரு தெளிவின் ஆவியானவராய் கர்த்தர் வந்து இறங்குவீராக. ஒரு தெளிவு எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. அப்பா அந்த மூன்றை எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது என்கிற தெளிவின் ஆவியானவராய் எங்கள் மத்தியில நீர் கடந்து வருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த மூன்றையும் ஆண்டவரே சரிவர கொண்டு வர விடாதபடி இருக்கிறதான எல்லா பிரச்சனைகள், எல்லா குழப்படிகள், எல்லா தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு விலகுவதாக ஆண்டவரே. முதலாவது உம்மை வைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இரண்டாவது எங்கள் குடும்பத்தை வைக்க உதவி செய்வீராக. மூன்றாவதாக வேலையும் இல்லாவிட்டா மூன்றாவதாக ஊழியத்தையும் வைக்க உதவி செய்வீராக ஆண்டவரே. இந்த ஆர்டரை நாங்க ஒரு நாள் எங்க மனசுல இருந்து எடுத்து போடாதபடிக்கு கர்த்தர் தினம் தினம் எங்கள் ஞாபகப்படுத்துவீராக ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே அப்பா ஆண்டவர், நாங்க கற்றுக்கொண்ட சத்தியத்தை தினம் தினம் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துவீராக. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. அநேக வீடுகள் இந்த நாள உடைந்து போயிருக்கு ஆண்டவரே. அநேக ஊழியக்காரங்க குடும்பங்கள் இந்த நாள உடைந்து போயிருக்கு ஆண்டவரே. இந்த மூன்று காரியங்கள் தெரியாததுனால அநேகர் உடைந்து போயிருக்கு ஆண்டவரே. அந்த உடைந்து போன எல்லா குடும்பங்களையும் எல்லா ஊழியத்தையும் இந்த நாளை நீ சீர்படுத்தி சிறப்படுத்தி நிலை நிறுத்துவீராக. நன்றி தகப்பனே. மீதியான எல்லா வேலையும் உங்க திருக்கரத்துல ஒப்படைக்கிறோம். மீ பிரேசின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.